Fans மற்றும் வாட்டர் ஹீட்டர்களின் அரசன் SK எலக்ட்ரிகல்ஸின் special offer. Fan brands Crompton, Havells, Usha, Orient, Almonard, Atomberg, Super Fans, Remi, Polar, V-Guard and Pole Star மற்றும் water heater brands Venus, V-Guard, Racold, AO Smith, Havells உள்ளிட்ட முன்னணி பிராண்ட்கள் கிடைக்கும். கிராம்ப்டன் ஹை ஸ்பீட் ஃபேன் ரூபாய் 1450 மட்டும். இவைதான் SK electrical super cool offer. Showroom locations: NSC Bose road, Govindappa street corner, Parrys, Anna சாலை, ஸ்பென்சர் பிளாசா அருகில் mega showroom, Adyar telephone exchange அருகில், டி நகரில் உள்ளன. ஆஃபர் உள்ளவரை மட்டும். SK electricals, quality and trust since years.
போயிருக்காரு ஒன்று. ரெண்டாவது வந்து அது பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிருக்காரு, அதை பற்றி சொல்லுங்க.
சரி, அவங்க மீட்டிங் அவர் வந்திருக்காரு. இதை பற்றி நான் என்ன சொல்லும்? அவங்க கூட்டணி, அவங்க கட்சி மீட்டிங்கு அவங்க வந்தாங்க, அவ்வளோதான்.
நம்ம கட்சி வந்து நம்ம கூட்டணியை விட்டு வெளியே போகாது. இந்த கூட்டணி அமைகிறதுக்கே முக்கிய காரணம் விஜயகாந்த் தான். அதனால அவங்களுக்கான டைமை கொடுப்போம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பொறுத்திருங்கள், நான் எல்லாமே இப்போ சொல்ல முடியாதுங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுதான். கட்சியில் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாரையும் கலந்து நாங்கள் ஒரு டிசிஷன் நிச்சயம் எடுப்போம். அது உரிய நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம். சரி,
எலெக்ஷன் நெருங்கிட்டு வருது மேடம். நம்ம எலெக்ஷன் பிரச்சாரங்கள் நீங்கள் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க? தனியாக வாக்குறுதிகள் கொடுக்குற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நாளைக்கு வந்து நான் 4ஆம் கட்ட சுற்றுப்பயணம், ஏற்கனவே போனது மாதிரி உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர், நாளைக்கு தூத்துக்குடியிலேருந்து 4ஆம் கட்ட பயணம் ஆரம்பிக்கிறோம். 3ஆம் தேதி வரைக்கும் எங்கள் பயணம் இருக்குது. அதுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு நல்ல முடிவாய் உங்களுக்கு அறிவிக்கும்.
எவ்வளோ நாளைக்குள்ள உங்களுடைய கூட்டணி முடிவை எதிர்பார்க்கலாம்?
சார், இல்லை, தேமுதிக எங்கள் பிள்ளைங்க, அவங்கள எங்கே இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என்ன டிசிஷன் எடுக்கணும் ஒரு அம்மாவாக எனக்கு தெரியும்.
எலெக்ஷன் நெருங்க போகுது.
உரிய நேரத்தில் அது கரெக்டாக பண்ணுவேங்க. சரிங்களா?
நன்றி மேடம்.
நன்றி.
போயிருக்காரு ஒன்று. ரெண்டாவது வந்து அது பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிருக்காரு, அதை பற்றி சொல்லுங்க.
சரி, அவங்க மீட்டிங் அவர் வந்திருக்காரு. இதை பற்றி நான் என்ன சொல்லும்? அவங்க கூட்டணி, அவங்க கட்சி மீட்டிங்கு அவங்க வந்தாங்க, அவ்வளோதான்.
நம்ம கட்சி வந்து நம்ம கூட்டணியை விட்டு வெளியே போகாது. இந்த கூட்டணி அமைகிறதுக்கே முக்கிய காரணம் விஜயகாந்த் தான். அதனால அவங்களுக்கான டைமை கொடுப்போம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பொறுத்திருங்கள், நான் எல்லாமே இப்போ சொல்ல முடியாதுங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுதான். கட்சியில் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாரையும் கலந்து நாங்கள் ஒரு டிசிஷன் நிச்சயம் எடுப்போம். அது உரிய நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம். சரி,
எலெக்ஷன் நெருங்கிட்டு வருது மேடம். நம்ம எலெக்ஷன் பிரச்சாரங்கள் நீங்கள் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க? தனியாக வாக்குறுதிகள் கொடுக்குற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நாளைக்கு வந்து நான் 4ஆம் கட்ட சுற்றுப்பயணம், ஏற்கனவே போனது மாதிரி உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர், நாளைக்கு தூத்துக்குடியிலேருந்து 4ஆம் கட்ட பயணம் ஆரம்பிக்கிறோம். 3ஆம் தேதி வரைக்கும் எங்கள் பயணம் இருக்குது. அதுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு நல்ல முடிவாய் உங்களுக்கு அறிவிக்கும்.
எவ்வளோ நாளைக்குள்ள உங்களுடைய கூட்டணி முடிவை எதிர்பார்க்கலாம்?
சார், இல்லை, தேமுதிக எங்கள் பிள்ளைங்க, அவங்கள எங்கே இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என்ன டிசிஷன் எடுக்கணும் ஒரு அம்மாவாக எனக்கு தெரியும்.
எலெக்ஷன் நெருங்க போகுது.
உரிய நேரத்தில் அது கரெக்டாக பண்ணுவேங்க. சரிங்களா? நன்றி.
போயிருக்காரு ஒன்று. ரெண்டாவது வந்து அது பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிருக்காரு, அதை பற்றி சொல்லுங்க.
சரி, அவங்க மீட்டிங் அவர் வந்திருக்காரு, இதை பற்றி நான் என்ன சொல்லும்? அவங்க கூட்டணி, அவங்க கட்சி மீட்டிங்கு அவங்க வந்தாங்க, அவ்வளோதான்.
நம்ம கட்சி வந்து நம்ம கூட்டணியை விட்டு வெளியே போகாது, இந்த கூட்டணி அமைகிறதுக்கே முக்கிய காரணம் விஜயகாந்த் தான், அதனால அவங்களுக்கான டைமை கொடுப்போம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பொறுத்திருங்கள், நான் எல்லாமே இப்போ சொல்ல முடியாதுங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னதுதான். கட்சியில் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாரையும் கலந்து நாங்கள் ஒரு டிசிஷன் நிச்சயம் எடுப்போம். அது உரிய நேரத்தில் நாங்கள் அறிவிப்போம். சரி,
எலெக்ஷன் நெருங்கிட்டு வருது மேடம். நம்ம எலெக்ஷன் பிரச்சாரங்கள் நீங்கள் என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க? தனியாக வாக்குறுதிகள் கொடுக்குற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நாளைக்கு வந்து நான் 4ஆம் கட்ட சுற்றுப்பயணம் ஏற்கனவே போனது மாதிரி உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் நாளைக்கு தூத்துக்குடியிலேருந்து 4ஆம் கட்ட பயணம் ஆரம்பிக்கிறோம். 3ஆம் தேதி வரைக்கும் எங்கள் பயணம் இருக்குது. அதுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு நல்ல முடிவாய் உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
எவ்வளோ நாளைக்கு உங்களுடைய கூட்டணி முடிவை எதிர்பார்க்கலாம்?
சார், இல்லை, தேமுதிக எங்கள் பிள்ளைங்க, அவங்கள எங்கே இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், என்ன டிசிஷன் எடுக்கணும் ஒரு அம்மாவாக எனக்கு தெரியும்.
எலெக்ஷன் நெருங்க போகுது.
உரிய நேரத்தில் அது கரெக்டாக பண்ணுவேங்க. சரிங்களா? நன்றி.